ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Sona family vlog. So இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து ஒரு vlog video பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து புதன்கிழமை. ஸோ புதன்கிழமைக்குரிய vlog தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு குக் பண்றேன், ஒரு நல்ல ரெசிபி ஒன்று குக் பண்றேன், அதை ஷேர் பண்ணிக்கிறேன். அது போக வெளியே வந்து நாங்கள் ஷாப்பிங் போறோம் ஒரு இடத்துக்கு. ஸோ என்ன வாங்க போறோம், என்ன விஷயம்ன்றதெல்லாம் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் நிறைய விஷயங்கள் நான் இந்த வீடியோல வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு யூஸ்ஃபுல் ஒரு கிச்சன் டிப் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோல ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி கமெண்ட்ஸ் வந்து எல்லாருமே ரீட் பண்றேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ லைக்ஸ் போட்ட எல்லா சிஸ்டருக்கும் ரொம்ப நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சிஸ்டருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இன்னும் நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பிளாக்ஸ், நிறைய கிச்சன் டிப்ஸ், நிறைய வீடியோஸ் இந்த இந்த சேனல் வந்து ரெகுலரா போடலாம்னு இருக்கேன். அது போக இந்த வீடியோ வந்து ஒரு லைக் போட்டு என்னை என்கரேஜ் பண்ணுங்க. ஸோ நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன், கமெண்ட் செக்ஷன்ல இருக்க யார் யார் கமெண்ட் பண்றீங்களோ எல்லா சிஸ்டர்ஸ் நேமும் நான் வந்து ரீட் பண்றேன்னு சொல்லிட்டு இதுலயும் ரீட் பண்றேன். இந்த வீடியோ கீழே யார் யார் கமெண்ட் பண்றீங்களோ எல்லா சிஸ்டர்ஸோட நேமும் நெக்ஸ்ட் வீடியோல வந்து ஷேர் பண்ணிக்குவேன். ஸோ போன வீடியோல கமெண்ட் பண்ண சிஸ்டர்ஸ் பாத்தீங்கன்னா சாரக்ஸ் one one seven one. So ஷார்ட்டா அவங்க நேம் வச்சிருக்காங்க, ஃபுல் நேம் எனக்கு தெரியல. ஸோ மைக்கேல் ஏஞ்சல் மரியா, கார்த்திகா சசிகுமார், அவங்க வந்து ரெகுலரா கமெண்ட் பண்ற சிஸ்டர் அவங்க. ஸோ அவங்கள நிறைய பேருக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸே அந்த சிஸ்டரை தெரியும். ஸோ பழைய வீடியோ பழைய அந்த சேனல்ல சொல்றேன், my saving சேனல்ல வந்து ரெகுலரா கமெண்ட் பண்ற சிஸ்டர் அவங்க. ஸோ லக்ஷன் அவங்க என்னோட ஃப்ரெண்ட் அவங்க, P Lakshan, Palraj, Dilip Dilip, Michael Angel Maria. So அது ஆல்ரெடி கமெண்ட் பண்ணவங்க. ரேவதி விஜய், ஆரோக்கியம். ஸோ இவங்க எல்லாருமே நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ கமெண்ட் பண்றதுக்கு வந்து இந்த வீடியோ கீழே யார் யார் கமெண்ட் பண்றீங்களோ அவங்கள வந்து நெக்ஸ்ட் வீடியோல நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். என்கிட்ட இந்த மாதிரி சின்ன சின்ன தேங்காவா இருந்துச்சு, அம்மா ஊர்ல இருந்து கொண்டு வந்திருந்தாங்க தேங்காய். ஸோ அம்மா கொண்டு வந்த தேங்காய் தான் இது. சின்ன சின்ன தேங்காவா இருந்தனால மூணு தேங்காய் வந்து உடச்சுக்கிட்டேன். நீங்க கொஞ்சம் பெருசா இருந்தா ரெண்டு தேங்காய் உடச்சுக்கலாம். ஸோ சின்ன சின்ன தேங்காவா மூணு தேங்காய் உடச்சிட்டு அதுல நல்லா கெட்டியான திக்கான பால் வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த வெள்ளை துணியில வந்து தேங்காய் பேஸ்ட் போட்டு நல்லா புளிஞ்சிட்டு பால் எடுத்துக்கிட்டேன். ஸோ தேங்காய் பாலை பார்க்கும்போது இது என்ன ரெசிபி, என்ன டிஷ் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிற போறேன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்க சொல்ற நீங்க நினைக்கிறது கரெக்டா அப்படின்றத கொஞ்ச நேரத்துல பாத்துக்கோங்க.
வெயிட்
வெயிட் கெயின் ரெசிபி வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ஸோ வெயிட் கெயினுக்குமே கூட தேங்காய் பால்ல செய்யற எல்லா டிஷ்ஷுமே வந்து வெயிட் கெயினுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சின்ன பசங்களுக்கு வந்து நல்லது. ஸோ ஹெல்தியான வெயிட் கெயின் அது. ஸோ என்னென்ன நான் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னு பாருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சு வச்சிருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து நல்லா சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன். மூணு பச்சை மிளகா வந்து கீரி எடுத்து வச்சிருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா கொஞ்சோண்டு ஆஞ்சி எடுத்து வச்சிருக்கேன்.
மூணு
தேங்காயில இருந்து எடுத்த கெட்டியான தேங்காய் பால், சின்ன சின்ன தேங்காய் மூணு தேங்காயில இருந்து எடுத்த கெட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். இது போக பாத்தீங்கன்னா அரிசி வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சிருந்தேன். என்ன அரிசி எடுத்திருக்கேன் அப்படின்னா சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருந்தேன். பிரியாணி அரிசி போடுறதுனால நம்ம போட்டுக்கலாம், சீரக சம்பா போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் வந்து சீரக சம்பா தான் போட்டிருந்தேன்.
நான்
ரெண்டு பெரிய டம்ளர் ரெண்டு பெரிய டம்ளர் சீரக சம்பா அரிசி வந்து எடுத்திருக்கேன். ஸோ இது நீங்க இப்பயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன நான் சமைக்க போறேன் அப்படின்றது. ஸோ தேங்காய் பால் சாதம் தான் பண்ண போறேன். கிட்ஸுக்குமே வெயிட் கெயினுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, பெரியவங்களுக்குமே டேஸ்ட் வந்து செம்மையா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து குக்கர்ல வந்து எண்ணெய் ஊத்திட்டு ஃபர்ஸ்ட் வந்து சோம்பு வந்து பொரிய விட்டுக்கிட்டேன். சோம்பு போட்டு தாளிச்சோடனே அதுக்கப்புறமா தான் பட்டை கிராம்பு, சோம்பு நல்லா பொரிஞ்ச பிறகு பட்டை கிராம்பு மற்ற ஐட்டம்லாம் தாளிப்புக்கு தேவையான ஐட்டம்லாம் நம்ம போட்டுக்கலாம்.
ஆல்ரெடி
ஆல்ரெடி எல்லாரும் தேங்காய் பால் சாதம் பண்ணிருப்பீங்க. ஸோ நான் எந்த மாதிரி பண்றேன் அப்படின்றத பாருங்க.
ப பட்டை சோம்பு எல்லாம் தாளிச்ச பிறகு நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்தது, பச்சை மிளகாய் கீறி வச்சிருந்தது எல்லாத்தையும் போட்டு நம்ம தாளிச்சு விட்டுக்குவோம். ஸோ நல்லா வெங்காயம் வந்து ஃப்ரை ஆகணும். ஸோ நல்லா வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகி நல்லா ஃப்ரை ஆன பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் மற்ற விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிக்கணும். ஸோ ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப டேஸ்டா இருக்கும். சின்ன பசங்களுக்கு வந்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. வெயிட் கெயினுக்கும் நல்லது, டேஸ்ட்டும் வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். தேங்காய் பால் சாதம் பார்த்தீங்கன்னா இது நான் பர்சனலா நான் பார்த்துக்கிட்ட விஷயம். தேங்காய் பால் சாதம் பண்ணும்போது எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியா விடுங்க. எண்ணெய் கம்மியா விட்டாதான், இல்லைன்னா நம்ம குக்கர் திறக்கும் போது கடைசியில பாத்தீங்கன்னா எண்ணெய் ஜாஸ்தியா இருக்க மாதிரி இருக்கும். கையெல்லாம் நிறைய எண்ணெய் பிசுக்கு ஒட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா தேங்காய் பால்லையே வந்து எண்ணெய் பிசுக்கு அதிகமா இருக்கக்கூடிய இது வந்து இருக்கு. ஸோ அதனால எண்ணெய் மட்டும் கொஞ்சம் கம்மியா விடுங்க. தேங்காய் எண்ணெய் ஊத்தினாலும் ஓகே. நான் வந்து இப்போ ரீஃபைன் ஆயில் தான் ஊத்திருக்கேன். ஸோ எண்ணெய் எண்ணெய் ஊத்தினாலும் ஓகே, எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாவே நம்ம யூஸ் பண்ணுங்க. ஆஹ் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நான் வதக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இண்டக்ஷன் ஸ்டவ்ல தான் பண்ணிட்டு இருக்கேன் தேங்காய் பால் சாதம்.
பாத்தீங்கன்னா
பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியா தான் விட்டுருக்கேன். ஸோ ஏன்னா கடைசியில நீங்க இதுவே வந்து கடைசியில எனக்கு கையில எண்ணெய் பிசுக்கு ஒட்டுற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு எண்ணெய் பிசுக்கு ஒட்டினா எங்க வீட்டுல பிடிக்கல. ஸோ அதனால ரொம்ப எண்ணெய் வந்து கம்மியா ஊத்திக்கிட்டேன். ஆஹ் புதினா மற்ற விஷயங்கள்லாம் போட்டு அதையும் வதக்கிட்டு நம்ம தேங்காய் பால் வந்து அளவு நம்ம ரெண்டு பெரிய டம்ளர்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த பெரிய டம்ளருக்கு தகுந்த மாதிரி ரெண்டு டம்ளர் நாலு டம்ளர் வந்து நான் ஊத்துனேன் தேங்காய் பால். அதுக்கப்புறம் தண்ணி மிக்ஸ் பண்ண தேங்காய் பால், ரொம்ப கெட்டியான தேங்காய் பால் இல்லாம கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ண தேங்காய் பால் வந்து ஆஹ் நாலு டம்ளர் வந்து ஊத்துனேன். ரைஸ் வந்து சீரக சம்பா எடுத்திருக்கோம். சீரக சம்பாக்கு வந்து ஆஹ் ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தான் நம்ம ஊத்தணும். ஸோ ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தேங்காய் பால் வந்து நான் ஊத்திருக்கேன். ஸோ ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தேங்காய் பால் வந்து ஊத்திருக்கேன். ரொம்ப கெட்டியா இல்லாம தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ண தேங்காய் பால் வந்து ஊத்திருக்கேன். ஸோ இப்ப தேங்காய் பால் ஊத்துனோடனே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டேன்.
கே
ஸோ உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நம்ம தேங்காய் பால் வந்து கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரிசி போட்டா நல்லது. நல்லா ஈஸியா டக்குன்னு ரெண்டு விசில்லேயே வந்து ரெடி ஆயிரும்.
ஸோ வீடியோ
பார்த்துட்டு இருக்க சிஸ்டர்ஸ்லாம் இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன சமையல் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க. என்னென்ன குக் பண்றீங்க, உங்க வீட்டுல என்னென்ன சமைச்சிருக்கீங்க அப்படின்றத ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி தேங்காய் பால் சா தேங்காய் பால் வந்து கொஞ்சம் கொதிக்க விட்டு நம்ம அரிசியை வந்து அதுல கழுவி ரெடி பண்ணி வச்சிருக்க சீரக சம்பா அரிசியை வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம். அதுல அரிசி ஆட் பண்ணிட்டு நான் குக்கரை மூடி வச்சுட்டேன்.
ஸோ
ரெண்டு விசில் கரெக்டா ரெண்டு விசில் ஆஃப் பண்ணோம்னா நல்லா சூப்பரா ரெடியா இருக்கும். நம்மளுக்கு சாப்பாடு குழையவும் இல்லாம ரொம்ப அரிசி பதமாவும் இல்லாம கரெக்டா சூப்பரா ரெடியா இருக்கும். இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் புளிக்கூட்டு பண்ணீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
இந்த
ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தேங்காய் பால் தேங்காய் பால் சாதம் பண்ணி கத்திரிக்காய் புளிக்கூட்டு பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
இது
பாத்தீங்கன்னா அம்மா ஊர்ல இருந்து தேங்காய் கொண்டு வந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அம்மா கொண்டு வந்தாங்க. நான் வாங்கின தேங்காவும் இதுல ரெண்டு மூணு அம்மா கொண்டு வராங்கன்னு தெரியாது. தெரியாம நான் ரெண்டு மூணு தேங்காய் மார்க்கெட்ல வாங்கிட்டேன். ஸோ அதனால நிறைய தேங்காய் இருந்துச்சு. எப்பயுமே நான் தேங்காய் வாங்கினா இந்த மாதிரி தான் அடுக்கி வச்சுக்குவேன். அந்த கொண்டை சைடு வந்து மேல இருக்க மாதிரி, அந்த கீழ் பார்ட் வந்து இப்படி கீழே இருக்க மாதிரி, இந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒன் மந்த் கூட இப்ப இந்த தேங்காய் இருக்கிற தேங்காய் வந்து நான் ஒன் மந்த் வரைக்கும் கூட நான் வச்சு நல்லா யூஸ் பண்ணுவேன். ரொம்ப கெட்டு போகாது, ரொம்ப நல்லா இருக்கும். எப்பயாவது அம்மா வீட்டு சைடு மாமியார் வீட்டு சைடுல இந்த மாதிரி நிறைய தேங்காய் வரும்.
எப்போ
ஸோ அவங்க சொல்லி கொடுத்த விஷயம் தான் இது. நல்ல இளநியோட அந்த தேங்காயோட இருக்கும்ல, ஸோ அதை பிரிக்காம வச்சுக்கணும். அப்படி இல்ல பிரிச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கொண்ட மேல் சைடு இருக்க மாதிரி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும்னா ஒன் மந்த் வரைக்கும் நம்மளுக்கு அது கெட்டு போகாம ரொம்ப நல்லாவே இருக்கும். இது வந்து ஈவினிங்க்கு மேல வெளியே கிளம்பிட்டோம்.
ஸோ
நைட்டு எட்டு மணிக்கு மேல வந்து வெளியே கிளம்பிருந்தோம். வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ என்ன வாங்குறோம் எங்க வாங்குறோம் அப்படின்றத நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பாத்தீங்கன்னா சம்மர் போயிட்டு இருக்கு, சம்மர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆனா சம்மர் ஸ்டார்ட் ஆகிறப்பே நம்மளால வீட்டுக்குள்ள இருக்க முடியல. ஸோ அவ்வளோ ஒரு வெக்கையா இருக்கு. ஸோ நாங்க வந்து இந்த மாதிரி தான் பண்ணிக்குவோம். மேக்சிமம் ஈவினிங் டைம்ல விஷயம் லேட்டா வருவாங்க இல்லையா, ஸோ வர்ற டைம்ல இந்த மாதிரி நாங்க வெளியே போய் நைட் டைம்ல வெளியே போயிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த சம்மருக்கு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வெளியே போயிட்டு வந்தோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நைட்டு தூங்குறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி என்ன திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்கோ அதை வந்து நம்ம நைட் டைம்ல போய் வாங்கிட்டு வரணும். ஸோ நைட் டைம்ல வாங்கிட்டு வந்துட்டோம்னா அந்த நல்லா ஃப்ரெஷ் ஏர்லாம் நம்ம எடுத்துட்டு வந்து தூங்கும் போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஏசி வந்து இந்த தடவை நாங்க வாங்கல. ஏசி வாங்குவோன்ற பிளான்ல தான் இருந்தோம். ஆனா எப்படியாவது இந்த ஒரு சம்மரையும் நம்ம ஏசி வாங்காம ஓட்டிடணும் அப்படின்ற பிளான்ல இருக்கோம். ஸோ அதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி வெளியே போகும்போது ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ், இளநீ, ஃப்ரூட் ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டோம்னா நல்லா கூலிங்கா இருக்கும் உடம்புக்கு. வாரம் ரெண்டு நாள் மூணு நாளாவது நாங்க இந்த மாதிரி கண்டிப்பா மூணு நாள் நாலு நாள் இந்த மாதிரி நாங்க வெளியே போயிட்டு வருவோம். இன்னைக்கு வந்து வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நிறைய வாங்க வந்துச்சு, காலி ஆயிடுச்சு.
இன்னும்
ஆக்சுவலி நாங்க மொத்தமா தான் வந்து போய் வாங்குவோம். இப்ப மொத்தமா வாங்க முடியல, கொஞ்சம் நிறைய காலி ஆயிடுச்சு. டவுனுக்குள்ள போயிட்டோ இல்ல எங்கேயும் வெளியே போயிட்டோ நம்மளால வாங்க முடியல. ஸோ வீட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு கடையில போயிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட்ல போயிட்டு வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடலாம். ரொம்ப தீர்ந்து போன அத்தியாவசியமான விஷயங்கள் மட்டும் தான் நீங்க நம்ம வாங்க போறோம். ஸோ என்னென்ன வாங்குறோம் அப்படின்றத நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சில நேரங்களில் எந்த பர்பஸ்மே இல்லாம கூட நாங்க வண்டியில இந்த மாதிரி ஒரு ரைட் போயிட்டு வருவோம் கொஞ்சம் தூரம்.
சில
அது வந்து ஒரு கிளைமேட், அந்த கூலிங் சில் கிளைமேட்டை என்ஜாய் பண்றதுக்காகவும் ஒரு மைண்ட் ரெஃப்ரெஷிங்கா இருக்கும். ஸோ அதுக்காகவும் கூட நாங்க இந்த மாதிரி நிறைய நேரங்கள்ல ஒரு ஒரு ரைடு வந்து போயிட்டு வந்து தூங்குவோம். ஸோ இது வந்து எங்களுக்கு பழக்கம் தான். ரொம்ப வருஷமா நாங்க விஸ்வானிகா சின்ன பையங்களா இருக்கப்ப வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். இந்த சூப்பர் மார்க்கெட் தான் போயிருந்தோம். ஸோ இந்த சூப்பர் மார்க்கெட் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட தான் இருக்கு. ஸோ இப்ப அத்தியாவசியமா வாங்கணுமேன்றதுக்காக போயிருந்தோம். ஸோ நான் ரெகுலரா எங்க வாங்குறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்து ஷேர் பண்ணிக்கிறேன். இது பாத்தீங்கன்னா ஜவ்வாது. ஸோ இந்த ஜவ்வாது பாத்தீங்கன்னா நம்ம பர்ஃபியூம், பாடி ஸ்ப்ரே எல்லாம் யூஸ் பண்றதுக்கு பதிலாக இந்த ஜவ்வாது வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுல போட்டிருக்காங்க பாடி அப்ளை பேஸ்ட்னு போட்டிருக்காங்க பாருங்க. ஸோ இது யூஸ் பண்றது பாத்தீங்கன்னா இது ஆர்கானிக்கும் கூட. இதுல வந்து நல்ல சந்தன வாடை வரும். இதுல சந்தன பேஸ்ட் மாதிரி தான் இருக்கும். ஸோ ரொம்ப வந்து ஆர்கானிக்கு, உடம்புக்கும் நல்லது. ரேட்டும் பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாய் தான். ஸோ முப்பத்தஞ்சு ரூபாய் தான். அது வந்து பேஸ்ட் மாதிரி தான் இருக்கும். நம்ம லைட்டா விரல் எடுத்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லா வந்து நல்ல ஸ்மெல் நல்லா இருக்கும். ஸோ எல்லா சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க.
ஒரு
சிஸ்டர் வந்து வெயிட் கெயின் ஆயிட்டீங்க நீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்குமே தெரியுது, இந்த மாதிரிலாம் வீடியோ ஷூட் பண்ணும்போது நம்ம நம்ம கண்ணாடியில பார்க்கும்போது ஒன்றும் தெரிய மாட்டேங்குது வெயிட் கெயின் ஆன மாதிரி. கொஞ்சம் தூரத்துல நம்மள பார்க்கும்போது தான் தெரியுது வெயிட் கெயின் ஆன மாதிரி எனக்குமே தெரியுது. ஸோ அடுத்து நம்ம வந்து வெயிட் லாஸ்க்குரிய டிப்ஸ் எல்லாம் நம்ம வந்து பார்ப்போம். வெயிட் லாஸ்க்குரிய ரெசிபிஸ்லாம் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இன்னும் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ண வேண்டியது இருக்கு.
இப்போ வந்து நான் சிக்ஸ்டி நைன்ல இருக்கேன். இன்னொரு ஃபைவ் கேஜிஸ் வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கு. ஸோ அடுத்தடுத்து நான் அந்த ஃபைவ் கேஜிஸ் எப்படி வந்து நான் குறைக்கிறேன், ஆர்கானிக்கா ஹெல்த்தியா நான் எப்படி அந்த ஃபைவ் கேஜிஸ் வந்து நான் குறைக்கிறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்தடுத்து ஷேர் பண்ணிக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்றவங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாமே ரொம்ப அத்தியாவசியமான தேவை, ஃபுல்லா காலியான விஷயங்கள் மட்டும்தான் வாங்கியிருக்கேன். நான் ஹோல்சேல்லாம் மொத்தமா வாங்குற கடை வேற. ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு எங்க வாங்குறேன் என்னன்றதை நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். பில் வச்சிருக்கேன். ஸோ இதுவுமே ரேட் வந்து பில்லாம் எவ்வளோ போட்டிருக்காங்க எல்லா திங்ஸும் அப்படின்றதுல நம்ம வந்து ஒரு அனலைஸ் பண்ணி பார்ப்போம்.
ஸோ
ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு வந்து அரை கிலோ வாங்கியிருக்கேன். ஸோ ஜவ்வாது நான் சொன்ன மாதிரி ஜவ்வாது வந்து ரெண்டு டப்பா வாங்கியிருக்காங்க, விஸ்வாங்கப்பா தான் வாங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஏலக்காய். ஏலக்காய் வந்து நாங்க இஞ்சி ஏலக்காய் போட்டு டீ போட்டு குடிப்போம். ஸோ அதுக்காக தான் ஏலக்காய் வாங்கியிருக்கேன். ஏலக்காய் ஏலக்காய் காலி ஆயிடுச்சு. ஸோ ஏலக்காய், கடுகு காலி ஆயிடுச்சு. இது வந்து பசங்களுடைய ஸ்நாக்ஸ். அவங்கள கூட்டிட்டு போனா சும்மா வருவாங்களா?
அது
ஸோ அவங்களுக்கு அது வாங்காம வர மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஏதோ ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ பேஸ்ட்டுமே காலி ஆயிடுச்சு. ஸோ இது எல்லாமே காலியான திங்ஸ் மட்டும் தான் வாங்கியிருக்கேன். சோப்புமே ஒரு சோப்பு தான் இருக்கு. ஸோ எப்போ காலியாகும் தெரியாது. ஸோ அதனால சோப்பு வந்து எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிட்டேன். விஸ்வாங்க அப்பாவுக்கு வந்து தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த தைலம் ஒண்ணு வாங்கியிருக்காங்க. இது வந்து இலந்த வடை, இலந்த வடை வந்து எனக்காக வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா துவரம் பருப்பு, ரேஷன் துவரம் பருப்பு வாங்குவேன், காலி ஆயிடுச்சு, வீட்டுல இல்ல. ஸோ அதனால போகிறதுக்கு ஒன் வீக் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால துவரம் பருப்பு வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். மிளகு வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் காஃபி பொடி சின்ன சின்ன பேக்கெட் ரெண்டு ரூபா பேக்கெட் வந்து ஒரு இது வாங்கியிருக்கேன், ஒரு செட்டு வாங்கியிருக்கேன் காஃபி பொடி. குட் நைட் வந்து இப்ப நாங்க இந்த தான் யூஸ் பண்றோம். Gold flash, good night gold flash ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அதுவுமே காலி ஆயிடுச்சு, அது ஒண்ணு வந்து வாங்கியிருக்கேன். டவ் ஷாம்பு தான் இப்போ யூஸ் பண்றோம். ஸோ டவ் ஷாம்பு வந்து ரெண்டு இது வாங்கியிருக்கோம். ஸோ இது இது எல்லாமே இப்போ அத்தியாவசியமா எல்லாமே காலி ஆயிருச்சு, முக்கியமான தேவைகள். ஸோ அதை மட்டும் தான் வாங்கியிருக்கேன். மொத்த ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய் ஆயிருக்கு. நீங்க என்னதான் கமெண்ட் செக்ஷன் அட பிசினாரி பக்கி அப்படின்னு போட்டாலும் நான் வந்து எப்பயுமே பில்லு வாங்கினாலே அந்த பில்லை ஃபுல்லா பார்த்துட்டு ஒரு அனலைஸ் பண்ணாம இருக்கவே மாட்டேன்.
நீங்க
ஸோ இன்னைக்கு நம்ம என்னென்ன திங்ஸ் எவ்வளவு எவ்வளவு ரேட் கூட குறையுதுன்றதை அனலைஸ் பண்ண போறோம். இதுல கீழே நான் காமிச்சது பாத்தீங்கன்னா சேவிங்ஸ் எவ்வளவு பண்ணிருக்கீங்க, எம்ஆர்பி ரேட்டோட சூப்பர் மார்க்கெட்ல வாங்கினா ரேட் கொஞ்சம் கம்மியா கொடுப்பாங்க. ஸோ நூத்தி ஐம்பத்தி மூணு ரூபா சேவ் பண்ணிருக்கீங்க நீங்க சூப்பர் மார்க்கெட்ல வாங்கினால. அதாவது எம்ஆர்பி ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்னா இவங்க வந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் ருபீஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து சேவிங்ஸ் வந்து நூத்தி ஐம்பத்தி மூணு ரூபா கிட்ட சேவிங்ஸ் ஆயிருக்கு அப்படின்றத கீழே வந்து தனியா அவங்க வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. முட்டை வந்து வாங்கியிருந்தோம். ஸோ அங்க வந்து ஃப்ரெஷ்ஷான முட்டை கிடச்சிச்சு, ரேட்டும் கம்மியா இருந்துச்சு. அதனால முட்டை வந்து பத்து முட்டை வாங்கியிருந்தேன். ஸோ ஒண்ணுன்னா தனித்தனியா ரேட்டை வந்து நான் எப்பயுமே அனலைஸ் பண்ணி பார்ப்பேன், கரெக்டா போட்டிருக்காங்களா இந்த கடையில, எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. முட்டை வந்து நாலு ரூபாய் தொண்ணூறு பைசாக்கு போட்டிருக்காங்க ஒரு முட்டை. ஸோ பத்து முட்டை வந்து நாற்பத்தி ஒன்பது ரூபா ரேட் போட்டிருக்காங்க. வெளியே வந்து அஞ்சு ரூபா அஞ்சாறு ரூபாய்க்கு விற்கிதுன்னு நினைக்கிறேன் முட்டை. ஸோ அதனால முட்டை வந்து ரேட் கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி தான் தெரிஞ்சுச்சு, அதனாலதான் வாங்கி. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா tooth paste, tooth பே டூத் பேஸ்ட் பாத்தீங்கன்னா கோல்கேட் எடுத்திருந்தோம்.
இருந்தேன்.
கோல்கேட் வந்து நூத்தி முப்பது ரூபா எம்ஆர்பி. ஸோ எம்ஆர்பில இருந்து சிக்ஸ் ருபீஸ் கம்மியா நூத்தி இருபத்தி நாலு ரூபாய்க்கு வந்து அவங்க போட்டிருக்காங்க. ஸோ எம்ஆர்பி வந்து நூத்தி முப்பது ரூபா தானா அப்படின்றத நம்ம செக் பண்ணிடுவோம். ஸோ அதுல வந்து எம்ஆர்பி எவ்வளவு போட்டிருக்கு, நூத்தி முப்பது தான் போட்டிருக்கு. ஸோ நூத்தி முப்பது ரூபா எம்ஆர்பி.
அதுல வந்து நம்மளுக்கு சிக்ஸ் ருபீஸ் குறைச்சு நூத்தி இருபத்தி நாலு ரூபாய்க்கு தராங்க அவங்க.
நீங்க
எந்த சூப்பர் மார்க்கெட்ல வாங்கினாலுமே ரேட் வந்து அவங்க கொஞ்சம் எம்ஆர்பி ரேட்டை விட கொஞ்சம் கம்மி பண்ணி தான் தருவாங்க. ஸோ நீங்க பில் இனிமேல் செக் பண்ணி பாருங்க, பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சன்ரைஸ் காஃபி பொடி. ஸோ அது வந்து இருபத்தி நாலு ரூபாய். ஸோ ஒரு ரூபாய் குறைச்சிருக்காங்க, இருபத்தி மூணு ரூபாய். ஸோ ஷாம்பு, டவ் ஷாம்பு பன்னெண்டு ரூபாய். ஸோ அதுலயும் ஒரு ரூபா குறைச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கடுகு உளுந்து இருபத்தி நாலு ரூபா, பதினஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. இருபத்தி நாலு ரூபா எம்ஆர்பி, ஸோ பதினஞ்சு ரூபா அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களும். இப்போ வந்து சீரகம் பார்ப்போம். சீரகம் தான் நான் போன மாசம் வாங்கின ரேட் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. சீரகம் போன தடவை வாங்கினது பார்த்தீங்கன்னா நூறு கிராம் வந்து எழுபத்தி ரெண்டு ரூபான்னு போன தடவை வாங்கினேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அறுபத்தி நாலு ரூபான்னு போட்டிருக்காங்க. ஸோ அதை விட நான் வந்து போன தடவை வாங்கினது பார்த்தீங்கன்னா பக்கத்துல ஒரு கடையில தான் வாங்கியிருந்தேன். ஸோ எழுபத்தி ரெண்டு ரூபா போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அறுபத்தி நாலு ரூபா போட்டிருக்காங்க. ரேட் கம்மியா, ஒருவேளை சீரகம் ரேட்டே கம்மியாயிருச்சா ஒன் மந்த்ல, இல்ல இவங்க கொஞ்சம் கம்மியா போட்டிருக்காங்களா அப்படின்றது தெரியல. ஸோ நான் போன தடவை வாங்கினது கன்ஃபார்மா எழுபத்தி ரெண்டு ரூபாய் தான், நல்லா தெரியும் எனக்கு. ஸோ இந்த தடவை அறுபத்தி நாலு ரூபாய் நூறு கிராம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஏலக்காய் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ், ஸோ இருபது ரூபாய் போட்டிருக்காங்க. ஹமாம் சோப் வந்து நூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய் எம்ஆர்பி, நூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபாய்க்கு போட்டிருக்காங்க.
இந்த மாதிரி.
நீங்களும் என்ன திங்ஸ் வாங்கினாலும் பில் வந்து கொஞ்சம் நல்லா அனலைஸ் பண்ணி பாருங்க. போன தடவைக்கு இந்த தடவை எல்லா ரேட் குறைஞ்சிருக்கா, எந்த ஏதாவது கடையில புது கடையில போய் வாங்கினா இந்த கடையில ஓகேவான்றதெல்லாம் கொஞ்சம் பில்லை செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா இந்த வீடியோ மறக்காம லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை.